அதாவது வந்து பெரிய தொழில் பண்ணிருக்கீங்க.
ஓகே.
அது 10 பேர் 8 பேர் 8 எத்தனை பேராக போட்டு ஒரு தொழில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பெரிய தொழில்.
தொழில் பண்ணி அது நல்லா இல்லை, காசு பணம் விரயமாச்சு, பொருள் விரயமாச்சு, பார்க்குற தொழிலுக்கும் பங்கமாச்சு, பார்க்குற தொழிலுக்கும் பங்கம், குடும்பத்திலையும் குழப்பம், வம்பு தும்பு இல்லைங்க, குடும்பத்திலையும் குழப்பம், ஆட்டி படைச்சு அளப்பான ஒரு தொட்டவே நிம்மதி இல்லை.
ம்.
இன்னைக்கு இதை விட்டுட்டு வேறு தொழில் பார்த்தா நல்லா வருமா வராதா அப்படின்னு என்கிட்ட குறி வைக்கிறீங்க.
ஆ. ம்.
அவ்வளோதான்.
ம்.
எந்த தொழிலும் எது பார்த்தாலும் இன்றைக்கி நஷ்டம்தான் ஆகும்.
ம்.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
ஒரு தொழிற்காரன்ட்ட ஒரு மை வேலைகள் மாற்று வேலைகள் செஞ்சு நல்லா கேட்டுங்க, பார்க்குற தொழிலுக்கும் பங்கமான, காசு பணம் விரயமான, குடும்பத்திலையும் குழப்பமான, வம்பு தும்பு வில்லங்கமான, குடும்பத்தில் இருக்கிற மக்களும் ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்டு ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு அதிகாரங்கள் கிடையாது.
ம். ம். ம்.
இந்த மாதிரிலாம் அவங்க குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
இருக்குது. ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு மை வேலைகள் மாற்று வச்சு கெடுதல் பண்ணியிருக்காரு. அது யார்? அவங்க தாயை சேர்ந்தவளா, தகப்பனை சேர்ந்தவளா, ஆணை சேர்ந்தவளா, பெண்ணை சேர்ந்தவளா, அரசனை சேர்ந்தவளா, ஒட்டினவளா, உடந்தையா, இல்லை அடுத்த சாதியா, அடுத்த இனமா?
ம்.
அடுத்த ஆளுன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது.
சரி சரி.
அரச வழியை சேர்ந்தது.
ம்.
அரச வழியாரு?
ம்.
உங்கள் அப்பா வழியை சேர்ந்தது.
ஆ.
அப்பா வழியை சேர்ந்ததில் ஆனா பண்ணா, ஆணாகப்பட்ட அரசன், கூட பிறந்த பிறவி கிடையாது.
ம்.
உங்களோட கூட பிறந்த பிறவி கிடையாது.
கிடையவே கிடையாது. ஆ.
சொல்கிற கேட்டுங்க.
ம்.
அரச வழியிலேயே அடுத்த கொடியில் ஒரு ஆணா, அதாவது உங்கள் அப்பா வழி அடுத்த கொடி, அதில் ஒரு ஆணாகப்பட்ட அரசு.
ம். ம்.
ஒரு கெட்ட எண்ணத்தை வஞ்சனத்தில் பார்க்குற தொழிலுக்கும் பங்கமானும், காசு பணம் விரயமானும், குடும்பத்திலையும் குழப்பமானும், எது எடுத்தாலும் தடங்களாகும், நிம்மதி இருக்காது.
ம்.
இன்னைக்கு இந்த நேரத்தில் எந்த தொழில் பார்த்தாலும் 10 காசு சம்பாதிக்க முடியாது, விரயங்களாகும்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
அது என்ன, ஒருத்தர் உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்காங்க. அரச வழியிலேயே அடுத்த கொடியை சேர்ந்த ஒரு ஆணாகப்பட்ட அரசு.
ம். யாருக்கு இல்லை. ம்.
அரச வழியில் யார்? உங்கள் அப்பா வழி.
ம்.
அடுத்த கொடினா சித்தப்பா மகா பெரியப்பா மகா.
ம். ம்.
சொல்லிட்டு புரியுதா?
சரி சரி.
அந்த மாதிரி லைனில் கெடுதல் பண்ண ஒரு தோட்டம் வச்சு இது வைக்கப்பட்ட வினையாகப்படுறது நாள் கணக்காக, வாரக்கணக்காக, மாத கணக்காக, வருஷ கணக்காக.
ம்.
ஒரு 4 வருஷ காலத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பம் 4 கண்ணுக்கு பெருமையாகவும் 4 கண்ணுக்கு மதிக்கத்தக்கன குடும்பமாக இருந்திருக்கும். 4 வருஷ காலத்துக்கு முன்னாடி காசு பணம் செல்வாக்காக இருந்திருக்கும்.
உண்மை.
4 வருஷத்துக்கு முன்னாடி காசு பணமும் செல்வாக்காக இருந்திருக்கும் 4 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம். உண்மை.
அதே 4 வருஷ காலத்துக்கு பின்னாடி காசு பணம் விரயமாச்சு, பொருள் விரயமாச்சு, பார்க்குற தொழிலுக்கும் பங்கமாச்சு, சொந்த பந்தமெல்லாம் எதிரி ஆயிடுச்சு.
ம்.
வைக்கப்பட்ட வினையாகப்பட்டது 4 வருஷ காலங்களாச்சு.
சரி சரி.
அது தொட்டு தொட்டு பாயிடுச்சு. 1.5 வருஷம் 2 வருஷ காலமாக அது பெருத்த ஒரு விரயங்கள் நடத்திக்கிறது. எந்த தொழில் பார்த்தாலும் நல்லா வராது. எந்த தொழிலும் பார்க்க முடியாத அளவுக்கு உடம்புலையும் நொம்பலம்.
ம்.
எந்த தொழிலும் பார்க்க முடியாத உடம்பு மன விருப்பம் இல்லாத ஒரு தோற்றம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
வைக்கப்பட்டது வேணாம். இது மாறுமா மாறாதா, இல்லை தீருமா தீராதா அப்படிங்கிறத கேள.
சரி.
இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க.
சரி சரி.
உடனே மாறும்.
ம்.
ஆஞ்சநேயர் அனுமார் கோயிலுக்கு போகணும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு.
சரி சரி.
ஆஞ்சநேயர் அனுமார் கோயிலில் போய் வெத்தலைனால மாலை கட்டி போடணும். அதை இப்படி பிடிச்சி கட்டணும், ஒத்தப்படையாக இருக்கணும்.
ம் ம். ஒத்தப்படையா? ஆ.
இப்படி பிடிச்சி கட்டணும், அது ஒத்தப்படையாக இருக்கணும்.
ம் ம் ம்.
வெத்தலைனால மாலை கட்டி போட்டு சுத்தமான பசுமாட்டு வெண்ணெய் பதம், அதை உங்கள் கையால் ஆஞ்சநேயர் நெஞ்சில் தரணும்.
ம் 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 ம். சரி சரி.
சுத்தமான பசுமாட்டு நெய்யை ஆஞ்சநேயர் நெஞ்சில் தெளிவிட்டு வெத்தலைனால ஒத்தப்படையை மாலை கட்டி கழுத்தில் போட்டு தேங்காய் பழத்தை உடச்சி வச்சுட்டு நீ கும்பிட்டுக்கிட்டு உனக்கு தெரியும் அவர் நினைச்சிடக்கூடாது, பொதுப்படையாக சொல்லணும்.
ம் தடவி. ம் ம் ம்.
யார் வச்சவனையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் வச்சவையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் அள்ளி சுற்றலாம் எவ்வளோ அது எனக்கு தெரியாது, என்னையும் பாதிச்சு எங்கள் குடும்பத்தையும் பாதிச்சு இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் மாறும் அப்படின்ட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் போய் 3 சனிக்கிழமை சொல்லியிருந்தால் அது சேரந்து போகும்.
தெரியாது. மாறணும். ம். சரி சரி.
நீங்கள் ஆஞ்சநேயர் நெஞ்சில் இருந்த வெண்ணெய் இலங்கு உங்களுக்கு வச்ச வெண்ணெய் இலங்கு.
ம் ம் ம்.
அப்புறம் எந்த தொழில் எது பார்த்தாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சுங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
நான் கொடுக்குற கனியை வந்து மந்திரிச்சு தரேன், வாசலை கட்டிங்க, ஒரு பொருள் தர உடம்புல கட்டிங்க.
சரி சரி. சரி சரி.
இனிமேல் எந்த மை மந்திரம் வச்சாலும் உங்கள் கிட்ட வராது. அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
சரி சரி.
சரியா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
எந்த கேட்கக்கூடிய இன்னொரு காணிக்கை வைக்கிறேன், மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
இல்லை சாமி, இப்போ உங்களுக்கு உள்ளது எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
எனக்கு எனக்கு தான் அந்த அந்த இது செஞ்ச பிறகு இந்த எந்த வியாபாரமானாலும் பண்ணலாம்ல சார்.
இது 3 சனிக்கிழமை செஞ்சுட்டு எந்த தொழில் பண்ணாலும் நல்லா வரும். அதுக்கு இடையில எந்த தொழில் எத்தனை கோடி பண்ணாலும் சரி நல்லா வராது.
சந்தோஷம் சந்தோஷம். ரைட்டு.
ஏன்னா வைக்கப்பட்டது வேணாம்.
ம்
நீங்கள் 20 பேர் 10 பேரை போட்டு பெரிய தொழில் பண்ணியிருக்கீங்க, கம்பெனியே வச்சு நடத்திருக்கீங்க, எல்லாமே லாஸ்.
ம் ம். பெரிய கம்பெனி.
ஏன்னா வைக்கப்பட்டது வேணாம்.
ம்.
ஆனால் 4 வருஷ காலத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பம் அந்த வியாபாரமும் நல்லா இருந்துங்க, 4 பேர் கணக்கு பெருமையாக மதிக்கிறதுன்னு காசு வந்து செல்வாக்காக இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா செய்வாங்க.
இருந்துச்சா?
தெரியுது.
அதுக்கு இடையில எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஏன்னா வைக்கப்பட்டதுடைய 4 வருஷ காலம் ஆச்சு, தொட்டு தொட்டாக பாய்ச்சி ஒரு 2 வருஷ காலமாக குடும்பத்தை ஆட்டி படித்து எல்லாமே க்ளோஸ் பண்ணி வரைய வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார், தெரியுது.
இந்த மாதிரி இருந்துச்சுல இந்த பரிகாரம் செஞ்சால் மாறும். செஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரி சார்.
கொடுக்குற கனியை வாசனை. வேறு எந்த சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க.
சரி சரி சார்.
சரியா? வேறு என்ன? சரியா?
ம்.
சரி. அந்த சாம்பிராணி கொடுங்க. இந்த மாதிரி தயார் பண்ணலாம்னு வைக்கலாம்.
ஆமாம், பெரிய இதில் கப்பு சாம்பிராணி இந்த மாதிரி தயார் பண்ணலாம்னு பார்க்குறேங்க. இது கூட செய்கிறது கூட ஆந்திராவில் தான் செய்யலாம்னு இருக்கேன். இது பூரா மிஷின் இருக்குது சார், இது பூரா மிஷின் தான்.
விஷயம் இல்லை. இது இப்போ நீங்கள் செஞ்சதா இல்லை வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ம். இது கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஹரி ஹரி ஹரி. சரி ஐயா, 3 சனிக்கிழமை சுத்த பத்தமாக இருந்தால் ஆஞ்சநேயர் செஞ்சுட்டு அப்புறம் எந்த தொழில் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
சரி சார்.
கனி வந்து தரேன். வேறு தொழில் பண்ணுற இடத்துல கேட்டிருக்க ஏதாச்சும் ரெடி பண்ணி தரேன், கேட்டுக்கே தொழில் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
சரி சரி.
3 சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கிழமை வந்து கவிச்சு சேர்க்கக்கூடாது, சுத்த பத்தமாக செஞ்சுட்டு இந்த வார்த்தையை சொல்லணும்.
சரி, கண்டிப்பாக சுத்தம்.
அது கூட எழுதி தரேன், நல்ல செல்லை பதிஞ்சுக்கங்க, செஞ்சு கேளுங்க.
ம் ம். எழுதி சாமி. இன்னொரு சின்ன கேள்வி இருக்குது.
கேளுங்க, சும்மா கேளுங்க, எது வேணாலும் கேளுங்க.
இந்த குத்திட்டு அந்த நகையை பிடிங்கிட்டு போயிட்டேன்.
குத்திட்டு நகையை பிடிக்கிட்டு போயிட்டு.
ஆ சார், அம்மாவே இறந்துருச்சு.
சரி சரி.
20 நாள் கழிச்சு இறந்துருச்சு அம்மா. அது எங்கே இருக்கான்னு தெரியல.
நகையை கலாண்டு போனால் எங்கே இருக்கான்னு தெரியல, ஆளும் தெரியலையா?
எங்கே இருக்குன்னு தெரியல. ஆள் எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் அண்ணாச்சியோட பையன்.
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன போலீஸை கம்ப்ளைண்ட் பிடிக்கணும்? என்ன
எல்லாம் போட்டாச்சுங்க, கிடைக்கல. இங்கேயே இல்லை, ஆள் இல்லை.
அவன் எங்கே இருக்கான்னு கேட்கல?
ஆமாம் சார். இருக்கானா செத்துட்டானா?
அவன் பேர் என்ன?
கண்ணன்.
உயிரோட தான் இருக்கான்.
ம்
நீங்கள் எந்த ஊர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் இருக்கிற ஊரில் இருந்து
ம்
வடமேற்கு திசை, உங்கள் ஊரில் இருந்து வடமேற்கு திசை, வடமேற்கு திசையில் சில்லா விட்டு சில்லா தாண்டி இருக்கேன்.
ம் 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 ம்
ஆனால் அவனும் வந்து ஒரு தனி நபராக இல்லை, ஒரு அடைக்கலமாக ஒரு 4-5 பேர் கூடி ஒரு அடைக்கலமான ஒரு இடத்துல இருக்கிறான் ஐயா.
ம் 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 ம். ஆமாம் சார், நானும் கேள்விப்பட்டேன் லைட்டாக. அது திருப்பூரில் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
நீங்கள் இருக்கிற அந்த ஊர் எந்த திசையில் வருது?
வடதிசை தான் வருது சார்.
அந்த வடமேற்கு திசையில் இருக்கான்.
ஆஹா.
உசுருக்கெல்லாம் பங்கம் இல்லை.
ம்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிக்கிற மாதிரி பார்க்க வேண்டியனே.
ஆ, இப்போ பிடிச்ச தேடிக்கிட்டு தான் இருக்காங்க சார்.
தேடிக்கிட்டே இருக்காங்களா?
தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
நான் துண்ணூறு ஊதி விடுறேன்.
சரி சார்.
ஒன்று அவனா சிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு நிலை சிக்கிற மாதிரி துண்ணூறு வந்துச்சு இந்த ஆஞ்சநேயருக்குன்னு சொல்லிட்டு பெருமாளை சொல்லி துண்ணூறு ஊதி விடுறேன்.
ம். சரி சரி.
சரியா?
ம்.
எத்தனை நாள் யாத்திரை ஓடுனா குத்தி போட்டு?
5 பவுன் சார்.
5 பவுன் கொலைகேஸ் வேறு ஆயிருக்கும்ல?
ஆ, கொலை கேஸ் சார்.
கொலைகேஸ் ஆகி போலீஸ் பிடிக்க முடியாம தெரியுது.
ஆமாம் சார். நானா ஃபோன் இல்லை, ஃபோன் இல்லாத ஃபோன் இருந்தால் பிடிச்சிருப்பாங்க. ஃபோன் இல்லாதனால குடிகாரன். ம்
உறுதியாக உண்டு, உசுருக்கு பங்கம் இல்லை.
ம். சரி சரி.
அந்த திசையில் தான் இருக்கான்னு சொல்ல வடமேற்கு திசை சொல்லுது.
ம் ம் ம்.
வடமேற்கு திசையில் சொல்லுது. நான் துண்ணூறு ஊதினா எப்படியாச்சும் சிக்க வச்சிடறேன். சரியா?
கண்டிப்பாக. சரி சார். சரி சரி.
சரி, ரைட்டு. துணி கட்டிடலாம்ல?
இன்னும் ஒரு இது தங்கச்சி கேட்க வந்திருக்கேன்.
கேளுங்க. பேசிட்டு நல்லா நடந்துட்டேன். ஒரு ட்ரௌசர் மட்டும் போடுவாங்க. ட்ரௌசர் கலந்தாலும் அதை தூக்கி போட முடியாது. இவங்க உங்க அப்பாவை தான் போடுவாங்க. என்னப்பா என்னப்பா அந்த மாதிரி தானே இருந்துச்சு. இப்போ நல்லா ஆயிட்டுது. என்னமோ அந்த கோயினே அந்த ஆஞ்சநேயர் உனக்கு சரி நிறுத்தாரு. இன்னும் சரி நிறுத்தாரு. நல்லா ஆகி உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கட்டிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
வேறு என்ன எதுவும் சந்தேகம் இருக்கா?
இல்லை.
ரைட்டு.
வணக்கம் சார்.
இந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு அங்காளி மங்காளி அடுத்தவன் மாமியும் மச்சான் சொந்தம் சொத்து சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க சின்ன மைய பெரியவங்க அடுத்த சரி அடுத்த இனத்துக்கு சமந்தரில் தாயில் சொந்தம் தாப்புலம் சொந்த பந்தங்கள் கட்டணத்தில் வஞ்சகத்தில் பார்க்குற தொழிலுக்கும் குடும்பத்துக்கும் இந்த அஜித்குமார் வஞ்சரன் சிவனியம் ஐ மாந்திரம் வெள்ளி சூனியம் வேவி சச ராமரிசிகள் எது இருந்தாலும் உடல் நாள் ஒட்டி வியாதிகள் எது இருந்தாலும் வாக்கு தத்துவங்கள் எது இருந்தாலும் முன்னோர்கள் தோஷங்கள் எது இருந்தாலும் மணிநாள பசங்கள் இருந்தாலும் கண்ணீர் நேர காலப்பசங்கள் நேரப்பசங்கள் எது இருந்தாலும் எந்த பேய் எந்த சசி எந்த முனி எந்த மாடை எந்த காளி சொந்த வந்த மாண்டவி சொந்த வந்த மாண்ட கவுசு அக்கம் பக்கம் உள்ள பூத பிரேச ராமரிசிகள் எது இருந்தாலும் பிடி பிடி அடி அடி கட்டு கட்டு வெட்டு வெட்டு கொட்டு கொட்டு தாக்கு தாக்கு ஓம் ஹாமிகளே அனுமந்தா சுவா.
இன்னைக்கு அங்கே போய் பார்க்க சொன்னாத்தேன், நாளைக்கு தான் பார்க்க.
சரி, இன்னைக்கு முடிஞ்சால் பாருங்க, நாளைக்கு சுற்றி போட்டு ஊதுபத்தியை பொருத்தி உங்கள் குலசாமி நினச்சி கட்டி சூடத்தை போய் சிவப்பு கயிற்றுல போட்டு தாயத்தை விழாமல் போட்டுக்கோ. கீழே இடுப்பில் போட்டுக்கோ. விழுக வீடு ஒரு இவனுக்கு என்ன செய்யுங்க, நாகக்கடையில் வெள்ளியில் தாயத்து இந்த தாயத்து கலர் போயிடும்.
சரி.
இது எப்பவுமே பெர்மனெண்ட்டாக உடம்புல கிடக்கணும். இது கிடந்துச்சுன்னா அந்த ஆஞ்சநேயர் அச்சாரம் போட்டுலாம் இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல நல்லா தெம்பு வரும்.
சரி.
நெஞ்சில் போடுற மாதிரி போடுங்க.
கழுத்தில் போடுற மாதிரி.
ஒரு நாகக்கடையில் கட்டினா ஒரு 200-300 வெள்ளி தாயத்து கொடுப்பாங்க. இதில் வந்து செம்பு தகட்டில் ஆஞ்சநேயர் பெருமாள் அச்சாரம் மட்டும் எழுதி சுருள் வச்சிருப்பேன். அந்த சுருள் சாமி ஒன்று வச்சு கழட்டி அந்த சுருளை மட்டும் எடுத்து வெள்ளி தாயத்தை கொடுத்து சிவப்பு கலர் கழுத்தில் ஒட்டை போட்டுக்க, கழுத்தில் ஒட்டை போட்டுக்க. எந்த தொந்தரவும் எதுவும் வராது. இருக்க இருக்க அந்த ஆஞ்சநேயருக்கு உனக்கு தெம்பு கொடுப்பார். சரியா?
சரி.
இதே மாதிரி கணக்கில் ஒருத்தர், அவர் பேர் மூக்காண்டி.
ஒரு வாரத்துக்கு.